அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போது சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சியை நோக்கி போயிட்டுருக்கிறோம். அதாவது நம்ம சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற புதிய ரயில்வே இருப்பு பாதை அந்த பணிகள் பற்றின பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் இளங்கோ. ரொம்ப நாள் கழித்து இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அழகான ரயில்வே ட்ராக் பற்றின ஒரு பதிவு பார்க்க வந்திருக்கிறேன். உங்கள் எல்லாத்தையும் நான் மீண்டும் ஒரு முறையாக வரவேற்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதாவது இது முதல்ல கள்ளக்குறிச்சின்றது விழுப்புரம் மாவட்டத்தோடு இருந்தது. ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். விழுப்புரத்துலேருந்து தனி மாவட்டமாக பிரித்து கள்ளக்குறிச்சி மாவட்டமாக போயிட்டுருக்குது. இப்போ நம்ம சின்னசேலம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். இந்த ரயில்வே ஸ்டேஷனை முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த புதுசாக ஒரு ஆர்ச் கட்டிகிட்டு இருக்காங்க, பார்க்கிங் எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த உள்ளே போகிற நுழைவாயிலும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான விதத்தில் தயாராகிட்டு இருக்குது. இந்த சின்னசேலம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கள்ளக்குறிச்சி போகிற ட்ராக்கு கிட்டத்தட்ட இங்கே ஸ்டேஷனுக்கிட்டே இருந்தே தான் ஆரம்பிக்குது. இது என்ன ஒன்றுனா, மாவட்ட தலைநகர் இருக்குது அப்படின்னா அது கள்ளக்குறிச்சி தான். இது வந்து சின்ன சேலம்ன்றது மாவட்டத்தில் ஒரு பகுதி தான். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து இந்த நயினார்பாளையத்துக்கு போகக்கூடிய வழி. இதோ அந்த வண்டி அங்கே நிற்கிது இல்லைங்களா, அந்த ஜேசிபி இந்த மாதிரி அந்த வழி நேராக தான் கள்ளக்குறிச்சிக்கு போகக்கூடிய ட்ராக் வருது. இது இருங்க நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கள்ளக்குறிச்சி போகக்கூடிய புதிய ட்ராக்கு. அந்தாண்ட வலதுபுறத்தில் இருக்கிறது விருதாசலம் போகக்கூடிய பழைய ரயில்வே ட்ராக்கு. சரிங்களா, இதுதான் புதிய ரயில்வே ட்ராக்கு. இந்த நேருக்கு தான் வருது. இந்த ஆர்ச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரயில்வே கேட்டுக்கிட்டேயும் கொஞ்சம் வேலை ஆகிட்டு இருக்குது. விரிவுபடுத்துகிற பணிகள் தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே விருதாசலம் போகிற ரயில்வே ட்ராக் அடியில் ஒரு கீழே தரைவழி பாலம் ஒன்று இருக்குது. தற்பொழுது இந்த கள்ளக்குறிச்சி ரோடு இந்த இடத்துல திரும்பவும் இருக்கிறதுனால அந்த தரைவழி பாலத்தை கொஞ்சம் நீளம் பண்ணி இந்த ட்ராக் மேலே போகிற மாதிரி போட்டிருக்காங்க. வாங்க நம்ம அந்த ட்ராக் மேலே ஏறி பார்க்கலாம். அழகான படிகள்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் மேலே ஏறுறதுக்கு. ஆனால் ரயில் விட்டதுக்கப்புறம் யாரும் ட்ராக் மேலே போகாதீங்க, அது ஒரு தவறான போக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா இந்த ஏத்தாப்பூர் பகுதின்னு நினைக்கிறேன், இந்த ஒரு வாரம் 10 நாள் கிட்ட பசங்க யாரோ 2 பேர் மொபைலில் வீடியோ கேம் விளையாட்டே வந்திருக்கிறாங்க. பேசஞ்சர் ட்ரெயின் வந்து மோதி விபத்தாகிருக்குதுன்னு சொன்னாங்க. நான் பார்க்கல, கேள்விப்பட்டேன், சொல்கிறேன். ரயில்வே ட்ராக் மேலே கண்டிப்பாக கவனக்குறைவாக நடக்காதீங்க, அது மிகவும் ஆபத்தானது. நான் இந்த பதிவு எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கிறேன். இதுதான் அந்த கள்ளக்குறிச்சி போகக்கூடிய புதிய ரயில்வே வழித்தடம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கல்லெல்லாம் பார்க்கும்போது வெள்ளை பல பல பலன்னு இருக்குது. அப்படியே அந்த ட்ராக் பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்குது, எப்படா அந்த வண்டியில், அதாவது இந்த வழியில் எப்போ ரயில் விடுவாங்க, நம்ம அதில் பயணிக்கலான்ற ஒரு ஆசை இருக்குது.
இது போட்டானா இதையும் இபி லைன் தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டில்
இந்தியா வந்து வெள்ளைக்காரர்களிடம் விடுதலையாகி கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு.
டீசலு.
ஆனாலும் நம்ம கள்ளக்குறிச்சிக்கு இது வரைக்கும் ரயில் வண்டி விடாமல் இருந்தாங்க. இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் கள்ளக்குறிச்சிக்கு ரயில் வண்டியே வரப்போகுது. பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கிறோன்னு. சரிங்களா? சரி, விஷயம் பார்ப்போம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தனியாக பிரிஞ்சதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிறைய வளர்ச்சி பணிகள், மேம்பாட்டு பணிகள், உள்கட்டமைப்பு வசதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அப்புறம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. மாவட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கணும், மக்கள் வந்து போகிற அளவுக்கு. ஏன்னா மக்கள் தொகையை கணக்கு வச்சு தான் மாவட்டங்களை வந்து பிரிப்பாங்க. அப்படி மக்கள் தொகை நிறைய இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். ஆனால் நம்ம கள்ளக்குறிச்சியில் இது வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. இனி வந்துடும் நினைக்கிறேன். அநேகமாக மார்ச் 2025 மார்ச் அல்லது ஏப்ரலுக்குள்ளே இந்த வழித்தடத்தில் ரயில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம், கேள்விப்பட்டோம். அது இப்போதைக்கு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய இடங்களில் ட்ராக் கிட்டத்தட்ட அவங்க பார்க்குறோம் இல்லைங்களா, போட்டாங்க. ஒரு சில இடங்களில் போடாமல் இருக்கிறாங்க. இப்போ நம்ம கனியமூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இந்த ட்ராக் நடந்து வந்துட்டு இருக்கிற பணிகள் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்க்க போகிறோம். இதோ பாருங்கள், தெரியுது, அங்கேருந்து வர்றது தான் கள்ளக்குறிச்சி. இப்படியே நேராக போனோம்னா கள்ளக்குறிச்சி இது மன்னிக்கணும், சின்ன சேலத்துக்கு போயிடலாம். சின்ன சேலத்துலேருந்து வந்து இதோ இந்த வழி இருக்கு இல்லைங்களா, இதில் நேராக போனால் கள்ளக்குறிச்சி. அது நேராக போனோம்னா கனியமூர் ஊருக்குள்ளே போயிடும். இந்த இடத்துல ஏன் விட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். தரைவழி பாலம் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா உயர்மட்ட மேம்பாலம் வந்து அமைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு நிறைய பொருட்செலவு இருக்குது. அதே மாதிரி உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கணும் அப்படின்னா ரொம்ப தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகணும், அது செலவும் அதிகம். ரெண்டாவது நிலகம் வந்து நிறைய கையகப்படுத்தணும். அதனால் தரைவழி பாலம் அமைச்சு மேலே ட்ராக் போகிற மாதிரி போட்டுருவாங்க. அதுக்காக தான் அந்த இடத்த வந்து விட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச உடனே அந்த பாலம் கட்டி முடிஞ்ச உடனே இந்த ட்ராக் அப்படியே மேலே போட்டு அப்படியே இணைச்சி விட்ருவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ட்ராக் போட்டிருக்கும் போது. இது இன்னும் வந்து வேலை நிறைய இருக்குதுங்க. ட்ராக் மேடு பள்ளமாக தெரியுது பார்த்தீங்களா. இன்னும் அந்த நிறையா வண்டிகளெல்லாம் விட்டு சமன்படுத்தி அந்த ட்ராக்கில் வந்து ட்ரையல் போய் அதுக்கப்புறமா தான் ரயில் விடுவாங்க. இதோ இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம பார்த்தா ட்ராக்கெல்லாம் அதாவது தண்டவாளம்லாம் உட்கார வச்சுருந்தாங்க. இந்த வழியில் மண்ணெல்லாம் கொட்டி நிரவி இருக்கிறாங்க. இன்னும் அந்த கல்லெல்லாம் வச்சு அதுக்கு மேலே தான் தண்டவாளம் வைப்பாங்க. அது என்னன்னு தெரியல, இந்த இடத்துல வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் இந்தாண்ட பூச்செடி இருக்குது, அதுக்கப்புறம் சோளம், மக்காச்சோளம் இருக்கு இல்லைங்களா, அது விளைஞ்சிருக்கு. இந்தாண்ட கிழங்கு குச்சி, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்புலாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-30 அடிக்கு மேலே நல்லா முரம்பு மண்ணாக எங்கேருந்து அள்ளிட்டு வந்து கொட்டி அடித்து அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜல்லியை கொட்டி ட்ராக் போடுவாங்க போல். நல்லா மேடாக தான் போட்டு வச்சுருக்காங்க, இருக்கட்டும். அதுக்கடுத்தது நம்ம இப்போது உலகங்காத்தான் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்துட்டுருக்கோம். இந்த உலகங்காத்தான் பகுதியிலையும் பார்த்திங்கன்னா தரைவழி பாலம் போட்டாங்க. இது தெரியுது பாருங்கள், இதுதான் பழைய இது தரைவழி பாலம். இதே மாதிரி தான் முன்னாடி நம்ம பார்த்தா அந்த கனிமூர் பகுதியிலையும் தரைவழி பாலம் போடுவாங்க. இந்த பாலத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் அந்த தரைவழி பாலம்.
மக்கள் பாருங்கள் அங்கேருந்து போக்குவரத்து வந்துட்டுருக்காங்க. இந்த பாலம் ஏற்கனவே கட்டி முடிச்சிட்டாங்க. இது மேலேயும் ட்ராக் போட்டாங்க. கிட்டத்தட்ட ட்ராக்கெல்லாம் உட்கார வச்சுட்டாங்க. இதோ பாருங்கள், இப்படி தெரியுது. எவ்வளோ அழகாக டிசைனாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? மேலே வந்து கூடாரம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா மழை பெஞ்சுன்னா தண்ணி நிறைய போய் உள்ளே லாக் ஆகிடக்கூடாது இல்லைங்களா? அதனால் ட்ராக் போடுவாங்க. இது ஷீட்டு போட்டு அந்த கூடாரம் மாதிரி போடுவாங்க. அதே போல் இந்த அண்டர் கிரவுண்டு இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து மழை தண்ணி பேஞ்சு நின்றுச்சுன்னா அதை வெளியே எடுத்து விட்றதுக்கு ஒரு சின்ன கிணறு மாதிரி வெட்டி அதிலேருந்து மோட்டரை வச்சு அதிலேருந்து இழுத்து விட்றதுக்கு உண்டான ஒரு வசதிகளும் இந்த இடத்துல செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆமாம், அதுவும் வந்து மழை காலங்களில் தண்ணீர் அந்த பாலத்துக்கு அடியில் மக்கள் பயணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா தண்ணி நின்றுச்சுன்னா பயணிக்க முடியாது இல்லைங்களா? அதுக்காக பாருங்கள், இதுதான் நேராக கள்ளக்குறிச்சி போகிற சைடு. இப்போ நம்ம இந்த ரூட்டு தான். இதில் நேராக போனோம்னா கள்ளக்குறிச்சிக்கு போகலாம். இதில் அப்படியே ரிவர்ஸ் பின்னாடி போனோம் அப்படின்னா சின்னசேலம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற சைடு வந்து சின்ன சேலத்துலேருந்து கள்ளக்குறிச்சி நோக்கி பயணிக்கிட்டு இருக்கிறோம். இது பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் மறுபடியும் என்ன தோணுது அப்படின்னா, எப்படா இந்த வண்டியில் ரயில் விடுவாங்க, நம்ம எப்படா இதில் பயணிப்போம் அப்படின்ற ஒரு ஆர்வம் இன்னும் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தச்சூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல, பொற்படாக்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் போக வழியில் அந்த தச்சூர் ஏரிக்கு கொஞ்சம் முன்னாடி பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம்.
பொற்படாக்குறிச்சின்ற ஊருக்கு.
இதோ அந்த பனை மரம்லாம் வெட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த வழியில் தான் அந்த ரயில்வே ட்ராக் வந்து வரப்போகுது. அந்த இடத்துல இன்னும் வேலை ஆரம்பிக்கல. இதோ இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மேம்பாலம் ஒரு சின்ன பாலம், ஒரு வாய்க்கால் போகிறதுக்கு பாலம் மாதிரி கட்டி விட்ருக்குறாங்க. இதோ தெரியுது பாருங்கள், இந்த பகுதியில் தான் கள்ளக்குறிச்சிக்கு நேராக போனோம்னா இந்த வழியில் போயிடும். அங்கே ஜல்லி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு மேம்பாலம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மேம்பாலம்ல ஒரு சின்ன பாலம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. வாய்க்காலாக, ஆமாம், அந்த ஏரிக்கு போகிற வழின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு வாய்க்கால் கட்டிகிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா ஜல்லி கொட்டி நிரவி அதிலேருந்து ட்ராக் மேலே போட்டுருவாங்க. ஒரு அருமையான திட்டங்க. சின்ன சேலத்துலேருந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயில்வே பாதை பணிகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். உண்மையாலுமே இதை நேரில் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்தது. எப்படா அந்த வழியில் ரயில் விடுவாங்க, நம்ம இந்த வழியில் பயணிப்போம் அப்படின்ற ஆர்வத்தை எனக்கு கொடுத்து கொண்டே இருந்தது. ஒரு நானும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நீங்களும் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சின்ன சேலத்துலேருந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற புதிய ரயில்வே வழித்தடம் பார்த்தீங்கன்னா பதிவு தான் நம்ம பார்த்தோம். சின்ன சேலத்துலேருந்து தச்சூர் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற இந்த ட்ராக் பணிகள் பற்றியே பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.